லாக்டவுனுக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு பிறகு மதுரை போய் இறங்கினேன். வழக்கம் போல லாலா கடையில அல்வாவும் கொஞ்சோண்டு மிச்சரும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஹோட்டல்ல மதுரை ஃபேமஸ் டிக்காசன் காஃபியை வாங்கி குடிச்சிட்டு இருந்தப்பதான் முதுகுல அந்த அடி விழுந்துச்சு. யாருன்னு பார்த்தா அடையாளம் தெரியல. யோசனை பண்ணிட்டு இருந்தேன். டே எப்படிடா இருக்கன்னா மூளைய போட்டு கசக்குனேன். மூளை வழக்கம் போல சண்டித்தனம் பண்ணுச்சு. சமாளிப்போம்னு பேச்சு கொடுத்தேன். அவனும் சமாளிக்கிறத புரிஞ்சுகிட்டான். என்னடா என்ன தெரியலையான்னா லேசா உரைக்க ஆரம்பிச்சது. பெர்னாண்டஸ் திரும்பவும் சமாளிச்சேன். பெர்னாண்டஸ் உன்னை மறக்க முடியுமான்னு. பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டியேன்னா. எப்படிடா இருக்க, பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன். நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். சம்சாரம் டீச்சர், இன்னும் வேலைக்கு போறா. பையன் பெங்களூர்ல இருக்கான். பொண்ணு சென்னையில சாப்ட்வேர் வேலை பண்ணுறா. இன்னும் கல்யாணம் ஆகல, பண்ணி வைக்கணும். நீன்னு இழுத்தான். விவரம் சொன்னேன். சரிவா பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஜங்ஷன்ல போய் உட்காந்து பேசலாம்னா மறுக்க முடியல. அங்க போய் பள்ளி ஞாபகங்களை அசை போட்டோம். சடார்னு கேட்டான், ஆரோக்கியசாமி வாத்தியார் நினைவு இருக்காடான்னு. மறக்க முடியுமா அவரை? அவராலதான் நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானோம். அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி ஞாபகம் வந்துச்சு. கிளாஸ்க்கு வந்த நாள்ல இருந்தே இந்த பெர்னாண்டஸ் பார்த்தா எனக்கு ஏனோ பிடிக்கல. அவன் கொஞ்சம் காலை சாய்ச்சி நடப்பான், ஆனா அதிகாரமா பேசுவான். அவன் வச்சதுதான் சட்டம். அதிகாரம் தூள் பறக்கும். அவன் மேல வாத்தியார்கள் இரக்கம் காட்டுனாங்க. அத அவன் சாதகமா பயன்படுத்திக்கிட்டான். போட்டு கொடுத்து வாத்தியார்கள் கிட்ட அடி வாங்க வைப்பான். அந்த பள்ளிக்கூடத்துல அடி பின்னி எடுத்துருவாங்க. பெரம்பு முறியிற வர அடிப்பாங்க. அன்னைக்கு வீட்டு பாடம் நான் எழுதல. ஊருக்கு போய் வந்ததால எழுத முடியல. ஏற்கனவே அலெக்ஸ் கிட்ட எழுத நோட்டு கேட்டேன். அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஒவ்வொருத்தனா கெஞ்சின, தரல, எழுத முடியல. அப்ப வழக்கமா ஒரு வேலையை செய்வோம், நோட்டெல்லாம் கொண்டாங்கன்னு வாத்தியார் கேட்டவன வீட்டு பாடம் எழுதாமலே நோட்டை கொண்டு போய் எல்லா நோட்டுக்கும் அடியில வச்சிருவோம். எப்படியும் வாத்தியார் லஞ்ச்ல தான் பாப்பார். அதுக்கு முன்னாடி பிடி பீரியட்ல வயிறு வலிக்குதுன்னு அதுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வகுப்புக்குள்ள உட்கார்ந்து எழுதிடுவோம். அது மாதிரி பிளான் பண்ணி வாத்தியார் கேக்கையில நோட்டை வச்சுட்டேன். அப்ப பெர்னாண்டஸ் அதை பார்த்துட்டான். நான் வாத்தியார் கிட்ட போட்டு கொடுக்க போறேன்னா வாத்தியார் அதை கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான், முதுகு தோல் பிஞ்சிடும். நோட்டை எடுக்கலாம்னு போனா அதுக்குள்ள வாத்தியார் ஆரோக்கியசாமி வந்துட்டார். எடுக்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. வேற வழி என்னன்னு யோசிச்சேன். பெர்னாண்டஸ் போட்டு கொடுக்கறதுக்குள்ள நாம முந்திக்கணும்னு யோசனை பண்ணுனேன். பொய்யா ஏதாவது சொல்லி அவனை மாட்டி விடுறதுன்னு ஐடியா பண்ணேன். அவர் கண்டிப்பான வாத்தியார். அவர் தான் கிளாஸ் டீச்சரும் கூட. பசங்க நல்லொழுக்கமா இருக்கணும்னு பேசுவாரு, கண்டிப்பாரு. யாராவது பசங்க சிகரெட் பிடிச்சாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா அடி பின்னி எடுத்துருவாரு. அதை பயன்படுத்தலாம்னு யோசிச்சேன். பெர்னாண்டஸ் சிகரெட் பிடிப்பான் அப்ப அப்ப. நான் பெர்னாண்டஸ கண்ணால பார்த்து போட்டு கொடுக்க போறியா வீட்டு பாட விஷயத்தன்னு கேட்டேன். அவன் சைகையிலே சொன்னான், நிச்சயமா. நான் முடிவு பண்ணிட்டேன் அவனை மாட்டி விடுறதுன்னு. நான் எந்திரிச்சு, ஐயா நம்ம பெர்னாண்டஸ் நேத்து சினிமா பாக்கையில சிகரெட் பிடிக்கிறத நான் பார்த்தேன்னு சொன்னேன். இதை எதிர்பார்க்கல, ஆடி போயிட்டான். இல்லங்க ஐயா, அவன் பொய் சொல்றான்னு சொன்னான். ஆனா அவன் மூஞ்சி பயத்துல வெளிரி போச்சு. அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ஆரோக்கியசாமி வாத்தியாருக்கு கோபம் வந்துருச்சு. பெர்னாண்டஸ் முன்னாடி எந்திரிச்சு வாடான்னு கூப்பிட்டுட்டு பெரம்ப எடுத்தாரு. அவன் நடுங்கிட்டே முன்னாடி போனான். அப்ப அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு முனியாண்டி சொன்னா, ஐயா அவன் பொய் சொல்றான், உங்களை அவன் நொண்டி வாத்தியார்னு கிண்டல் பண்ணுனான், அதை உங்ககிட்ட பெர்னாண்டஸ் சொல்லிடுவேன்னு சொன்னதை சமாளிக்க இந்த பொய்ய சொல்றான். பெர்னாண்டஸ் சிகரெட் பிடிக்க மாட்டான், நல்லவன்னா. அவருக்கு கோபம் உச்சி மண்டையில ஏறிடுச்சு. என்னைய கூப்பிட்டாரு. இவன் சொல்றது உண்மையான்னு என்ன கேட்டாரு. இப்ப எனக்கு முகம் வெளிரி போச்சு. வாத்தியார் ஆரோக்கியசாமிக்கு ஒரு காலும் ஒரு கையும் சரியா வராது. கொஞ்சம் சாஞ்சு நடப்பாரு, அடி பின்னி எடுப்பாரு. அடி வாங்கின கடுப்புல அவர் நொண்டி வாத்தின்னு பேசுவாங்க பசங்க. ஐயோ சும்மாவே அவர் தோலை உரிப்பாரு, இப்ப மெயின்ல கை வச்சு போட்டானுங்களே, தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட போறாருன்னு நடுங்கிக்கிட்டே போனேன். அப்பதான் அது நடந்தது. ஜோசப் சொன்னான், அவன் பொய் சொல்றான், இவன் அது மாதிரி எல்லாம் உங்களை சொல்லலன்னா. வாத்தியாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பெர்னாண்டஸ் கிட்ட கேட்டாரு, நீ சிகரெட் பிடிச்சது உண்மையான்னு. அவன் சொன்னான், ஆமாயா, நான் முத தடவையா குடிக்க பார்த்தேன், ஆனா அது நாத்தம் எனக்கு பிடிக்கல, தூக்கி எறிஞ்சிட்டேன், இனிமே எப்பயும் குடிக்க மாட்டேன், இது கடவுள் மேல சத்தியம்னு குண்ட போட்டான். ஆரோக்கியசாமி இது மாதிரி பேசினா சென்டிமெண்ட்ல ஃபீல் பண்ணுவாரு. அதனால சொன்னாரு, தவறு செய்வது சகஜம்தான், ஆனா அது தப்புன்னு உணர்ந்து திருந்தணும் பெர்னாண்டஸ். திருந்திட்டான், அவனை மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் உட்காருங்கன்னு பாடத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல பிடிக்கு மட்டம் போட்டுட்டு வீட்டு பாடத்தை முடிச்சேன். வகுப்பு முடிஞ்சவனே அவன் கையை பிடிச்சு நன்றி சொன்னேன் காப்பாத்துனதுக்கு. அவன் சொன்னா, நான் அதை சொல்லலைன்னா என்னையும் வெளுத்திருப்பாரு கோவத்துல, ஏன்னா நொண்டின்னு சொல்லிட்டா அப்புறம் அவர் கோவத்தை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதான் சொன்னேன்னா. அப்பையில இருந்து ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அவன் கிட்ட கேட்டேன், இப்ப நீ சிகரெட் பிடிக்கிறியாடான்னு. அதுக்கு அவன் சொன்னா, அன்னைக்கு ஆரோக்கியசாமி வாத்தியார் சொன்னப்ப தெரியல, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில ஐசியூல இருந்தப்ப தெரிஞ்சது, பைபாஸ் பண்ணிருக்கேன், அதுல இருந்து தொடர்றது இல்லைன்னா. ஆரோக்கியசாமி வாத்தியார் கண்களில் தெரிஞ்சார். அவர் சொன்னது இப்போ உரைச்சதுன்னா. படிக்கிற காலத்துல வாத்தியார்கள் எவ்வளவோ நல்லது சொல்லுவாங்க, நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, அப்ப நம்ம கேட்க மாட்டோம். இப்ப அதோட அர்த்தம் புரியுது. ஆனா காலம் கடந்து யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு பெர்னாண்டஸ் கண்ணு கலங்குச்சு. திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறி அமர்ந்தேன். ஒற்றை ஜன்னல் சீட் கிடைத்தது. எதிர் சீட்டில் யாராவது அமர்ந்து பேச்சு கொடுத்தால் தவிர்ப்பதற்காக காதுகளில் இயர்போன்கள். பாடல் எதுவும் போடவில்லை. அமைதியை கேட்க விரும்பினேன். வெறுமையாக உணர்ந்த நாளில் விடுப்பு எடுத்துக்கொண்டு இந்த பயணம் செய்கிறேன். பயணத்திற்கு மாற்று புத்தகங்கள், புத்தகங்களுக்கு மாற்று பயணங்கள் என்பது என் எண்ணம். எதிரில் இருந்த ஒற்றை ஜன்னல் சீட்டில் ஒரு சிறுமி வந்து அமர்ந்தாள். அவளுக்கு பத்து வயது இருக்கக்கூடும். அவள் தந்தை எதிரில் இருந்த நாலு பேர் சீட்டில் அமர்ந்தார். ரயில் கிளம்பியது. சிறுமி தன் மடியில் வைத்திருந்த மரக்குதிரை பொம்மையை தடவி கொடுத்து கொண்டே வந்தாள். அவள் தந்தை கதவு அருகில் சென்று நின்று கொண்டார். ரயில் வயல்களை கடந்து வந்து கொண்டிருந்தது. சாலையோர சிறுவர்கள் ரயிலுக்கு கையாட்டினார்கள். சிறுமி மட்டும்தான் பதிலுக்கு சந்தோஷமாக கையாட்டினாள். மனிதர்களை பார்க்கும் போதெல்லாம் அவள் கையாட்டினாள். எப்பவும் வெளியில நின்று ரயிலுக்கு டாட்டா காட்டுவேன், இப்பதான் முதல் தடவை ஜன்னல் சீட்ல உட்காந்து வெளியில நிக்கிறவங்களுக்கு டாட்டா காட்டுறேன் என்றாள். இதுக்கு முன்னாடி ரயில போனது இல்லையா என்றேன். அப்போ ஜன்னல் சீட் கிடைக்கல, கூட்டமா நின்னுட்டே போவோம், வெளியே எதுவும் தெரியாது. அப்பா கிட்ட ஆசையா இருக்குன்னு சொன்னேன். நீ ஆசையா இருக்குன்னு சொன்னா அப்பா கேப்பாரா?
எப்பவும் முடியாதுன்னு தான் சொல்வாரு. கொஞ்ச நாளா தான் அன்பா இருக்காரு. என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கறாங்க. இது என் தம்பி பொம்மை. என்னோட பொம்மை உடைஞ்சு போச்சு. என்ன அவன் பொம்மையை தொடவே விட மாட்டான். பொம்மையை தொட்டா என்ன அடிப்பான். நேத்து அவனே வந்து இதை வச்சுக்கோன்னு கொடுத்தான். தூரத்தில் கிளிகள் பறந்து சென்றன. சந்தோஷமாக வேடிக்கை பார்த்து வந்தவள் முகத்தில் திடீர் சோகம். ஈஸ்வரி ஞாபகம் வந்துருச்சு. யார் ஈஸ்வரி? ஈஸ்வரி எங்க கிளி. அதை வச்சுதான் அப்பா ஜோசியம் சொல்லுவாங்க. நான் ரயில்ல போகணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னேன். கூட்டம் இல்லாத ட்ரெயின்ல ஜன்னல் சீட்ல உட்கார்ந்து போகணும்னு சொன்னேன். அப்பா கிட்ட காசு இல்ல, அதனால கிளிய வித்து டிக்கெட் வாங்கினாங்க. அவள் சொல்வதை நம்பாமல் வியப்புடன் பார்த்தேன். அவளிடம் அந்த கேள்வியை நான் கேட்டு இருக்க கூடாது. எதுக்கு உன்னை இவ்ளோ அன்பா பாத்துக்கிறாங்க? எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வரும். மருந்து சாப்பிட்டேன், சரியாகவே இல்ல. டாக்டர் வெள்ளிக்கிழமை ஆபரேஷன் சொல்லிட்டாங்க. அதுக்கு அப்புறம் தான் அப்பா அம்மா தம்பி யாரும் என்ன திட்டுறது இல்ல, அடிக்கிறதும் இல்ல. உனக்கு என்ன பிடிக்கும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி கொடுக்கறாங்க. தம்பிக்கு இந்த பொம்மை தான் ரொம்ப பிடிக்கும். அவன் பொம்மைய நீயே வச்சுக்கோன்னு சொல்லி எனக்கே கொடுத்துட்டான். கதவு பக்கத்தில் நின்று கொண்டு இருந்த அவள் தந்தை சிறுமி பேசுவதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டு இருந்தார். ரகசியமாக தன் தோளில் கிடந்த துண்டால் கண்களை துடைத்துக் கொண்டார். வண்டி சிக்னல் கிடைக்காமல் நடுவில் ஒரு இடத்தில் நின்றது. உன் பேரு என்ன? நான் கேட்டு இருக்க கூடாது. என் பேரு வேண்டாம், சொல்லாத சொல்லாத. நான் காதுகளை மூடிக்கொண்டு வேகமாக ரயிலை விட்டு இறங்கி நடந்து சென்றேன். பெரும் சோகம் என்னை துரத்தி கொண்டு வந்தது. தூரமாக சென்று ரயிலை திரும்பி பார்த்தேன். வண்டி கிளம்பியது. சிறுமி டாட்டா காட்டிக் கொண்டு இருந்தாள். நானும் என் ஆறு வயது மகள் நீலாவும் விடுமுறை தினத்தில் பூங்கா செல்ல முடிவு செய்தோம். ஆட்டோவில் தான் போக வேண்டும் என்று நிபந்தனை விதித்தாள். அவளுக்கு ஆட்டோ என்பது பெரிய அளவு பொம்மை. பூங்கா சென்று விளையாடுவதை விட ஆட்டோ பயண அனுபவத்திற்கு ஆர்வமுடன் கிளம்பினாள். ஆப் வழியாக ஆட்டோ புக்கிங் செய்தால் தாமதமாகும் என்று சாலையில் போய்க் கொண்டிருந்த ஆட்டோவை நிறுத்தி கேட்டேன். ஐம்பது ரூபாயில் செல்லக்கூடிய இடம்தான், நூறு ரூபாய் என்று பேரம் முடிவானது. ஆட்டோ ஓட்டுநர் புன்னகைக்க தெரியாத கோபக்காரர் போல இருந்தார். வண்டியிலிருந்து இறங்கும் போது அதிக பணம் கேட்டு வாதம் செய்வார் என்று எனக்கு தோன்றியது. சில ஆட்டோக்காரர்கள் ரோடு சரியில்லை, பெட்ரோல் அதிகம் ஆயிருச்சு, சில்லறை இல்லை, நான் வேற இடம்னு நினைச்சேன் என்று காரணம் சொல்லி எக்ஸ்ட்ரா பணம் கேட்ட முன் அனுபவங்கள் எனக்கு உண்டு. ஆட்டோ பயணத்தில் நீலா ரசித்துக் கொண்டு இருந்தாள். ஒரு சிக்னலில் சிறிது நேரம் நின்றது. அங்கே பொம்மைகள் விற்கும் நபர் ஒரு பொம்மையை நீலா முன்பு காட்டிக் கொண்டு இருந்தார். நூத்தம்பது ரூபாய் தான் சார், வாங்கிக்கோங்க என்றார். இது டோரிமான் பொம்மை வேணும்பா என்றாள். நீ முன்னாடியே சொல்லாததால நான் காசு எடுத்துட்டு வரல, இன்னொரு நாள் வாங்கலாம் என்றேன். நீலா எதுவும் சொல்லவில்லை. அவள் புன்னகை மாறியது. மௌனமானாள். பூங்கா செல்லும் மகிழ்ச்சி ஆட்டோவில் செல்லும் மகிழ்ச்சியை பொம்மை கிடைக்காத குறை குறைத்து விட்டதாக தோன்றியது. வண்டியை எரிபொருள் நிரப்ப நிறுத்தினார். நிரப்பிவிட்டு கிளம்பும் முன் அந்த பங்க் ஊழியர் நீலாவிடம் ஒரு பலூன் கொடுத்தார். பலூனில் பெட்ரோல் நிறுவன விளம்பர வாசகம், காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் சார். நீலா என்னை பார்த்தாள். நான் வாங்கிக்கோ என்றதும் வாங்கி கொண்டாள். நீலா மெலிதாக புன்னகைத்தாள். வண்டி கிளம்பி பூங்கா அருகில் வந்தது. இறங்க தயாரானோம். அங்கேயும் டோரேமான் பொம்மைகள் விற்று கொண்டு இருந்தார்கள். நீலா முகத்தில் மீண்டும் சோகம். இறங்கி நூறு ரூபாய் ஆட்டோக்காரரிடம் நீட்டினேன். அவர் தன் பையிலிருந்து ஐம்பது ரூபாய் எடுத்தார். ஒரு நிமிஷம் சார் என்றார். பொம்மைக்காரரிடம் நூத்தம்பது ரூபாய் கொடுத்து அந்த பொம்மையை வாங்கி நீலாவிடம் கொடுத்தார். காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் என்றார். நீலா ஆச்சரியமாக பார்த்தாள்.
பிறகு அனுமதி கேட்பது போல் என்னை பார்த்தாள். நான் அனுமதி கொடுத்த பின் பொம்மையை வாங்கி அணைத்துக் கொண்டாள். நூறு ரூபாய் தான் நானே கொடுத்தேன், நீங்க நூத்தம்பது ரூபாய்க்கு கிஃப்ட் கொடுக்குறீங்களே என்றேன். வெறும் பணம் தானே சார், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், கணக்கு பார்த்துட்டே இருந்தா நிம்மதியா வாழ முடியுமா என்றார். வண்டியில் ஏறி கிளப்பி விட்டு எங்களை பார்த்தார். புன்னகைக்கவில்லை. அவர் அன்பின் மொழியில் புன்னகை மட்டும்தான் இல்லை என்று புரிந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.